தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானை இழிவுபடுத்தும் ஜூனியர் விகடன் காமெடி எனும் பெயரில் அராஜகம் எனும் தலைப்பில்தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் விமர்சனம் வைக்கணும் அப்படின்னா எங்கேருந்து தான் இந்த ஊடகங்களுக்கு கண்டென்ட் கிடைக்குதோ இல்லையோ, முழுக்க முழுக்க எப்படியாவது ஒரு வன்மத்தை கொட்டிவிடணும் என்ற நோக்கத்திலே எல்லாருமே செயல்பட்டுட்டு வராங்க. அதில் ஜூனியர் விகடனும் விதிவிலக்கு இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்திருக்கு. 15/9/2024 இன்னும் 3 தினங்கள் வெளியாக இருக்க போகிற அந்த விகடனுடைய அட்டைப்படங்கள் போல் பல விஷயங்களை பதிவு பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் விஜய் அவர்களை குறித்தும் அதே நேரத்தில் ஆளுங்கட்சி குறித்தும் சீமான் அவர்களை குறித்தும் பல விஷயங்கள் பதிவு பண்ணாங்க. அதில் கழுகார் பதில்கள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்களை பார்த்திங்கன்னா, ஒருவேளை நம்ம இந்த அமெரிக்காவில் நடக்கக்கூடிய இந்த அதிபர் தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்கு போனால் அவர் அங்கே என்ன பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு, 20,000 ஆண்டுகளுக்கு முன்பு என் முப்பாட்டி ஒருத்தி 60,000 யானைகளோடு கப்பல்கள் இந்த பக்கமாக போருக்கு வந்தால் அப்போது ஆமை குஞ்சு ஒன்று பசியில் துடிச்சதை பார்த்து அதுக்கு தன் கையில் இருந்த பேரிக்காவை ஊட்டி விட்டு ஆமைக்கு பேரிக்காய் ஊட்டின இடம்ங்கிறதால தான் இதுக்கு அமெரிக்கான்னு பேருன்ட்டு புகாஹான்னு சொல்லிட்டு கேலி கிண்டல் பண்ணியிருக்காங்க. இது எந்த வகையில் நகைச்சுவையாக வருதுங்கிறது சுத்தமாக நமக்கு தெரியல. ஆனால் அதே நேரத்தில் இங்கே போருக்கு கப்பலில் போனதும் அங்கே அமெரிக்கர்கள் அஞ்சியதும் அப்படிங்கிறது வரலாற்று நிகழ்வு. எதற்காக நேரடியாக ஒரே ஒரு ஆள், அதாவது இவங்க சொல்ல வர்றது எல்லாமே என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் குறிப்பிட்ட பல நிகழ்வு தேசிய தலைவரை பற்றி பேசி அதை தான் குறிப்பிடுறாங்க. தேசிய தலைவரை ஏன் ஒரே ஒரு நாடு இருந்ததில் அந்த நாடு எது தானே போட்டு அந்த நாடு மட்டுமே அடித்து வீழ்த்த முடியல, ஏன் மற்ற நாடுகள் எல்லாமே எதற்கு சேர்ந்தார்கள், எதற்கு அமெரிக்கா வந்தது, எதற்கு இந்தியா வந்தது? இது மாதிரி வல்லரசு நாடுகள் அக்கச்சக்க பேர் ஒன்று கூடி அவர்களை அழித்து ஒழிக்க வேண்டும்ன்ற அளவுக்கு இறங்குனது எதுக்காக அப்படின்னா அந்த இடத்துல ஒன்றுமே நடக்கலை. இப்போ ரொம்ப இலகுவாக அதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னா அதை அசால்ட்டாக செஞ்சுட்டு போகலாமே. ஆனால் இத்தனை பேர் ஒன்று கூடி ஒருத்தர் அழிக்க போகிறாங்க அப்படின்னா அப்போ அந்த இடத்துல நின்று ஆள் எவ்வளவு வெயிட்டாக இருக்காங்க அப்படிங்கிறது மிக முக்கியம் இல்லையா? அவருடைய பெருமைகளையும் அருமைகளையும் நமக்கு தெரிந்தது, அவரிடமே பேசியது, மற்ற விஷயங்களை பகிர்வது உங்களுக்கு கேளிக்கையாக மாற்ற முடியும் அப்படின்னா ஜூனியர் விகடன் என்ன வேலை பார்க்கிறது அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம கேள்வி எழுப்ப வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். இந்த நிகழ்வு குறித்து உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஜூனியர் விகடன் சம்பந்தமான அத்தனை விஷயங்களும் அந்த கீழே நீங்கள் பதிவிலே பார்த்துருப்பீங்க. juniorvikatan.com, அப்புறம் அவங்களுடைய மெயில் ஐடி இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத கூட நேரடியாக அவங்கக்கிட்ட பதிவு பண்ணலாம்.